சூழலில் தான் எழுதுவார். கற்பனைங்கிறது ரெண்டாவது. சூழலில் கம்பராமாயணம் இருக்கும், திருவாசகம் இருக்கும், மகாபாரதம் இருக்கும், பாஞ்சாலி இருப்பா, கர்ணன் இருப்பான்னு எல்லா காவியங்களையும் ரெண்டு வரியில சொல்லுவார். ஒரு முறை பாலச்சந்தர் படத்தில் வேர்க்க விறுவிறுக்க மூணு மணி நேரம் கவியரசர்கிட்ட கதை சொன்னாங்களாம். கவிஞர் அசால்ட்டாக எழுதினாரா, இப்படி ஓர் தாலாட்டு பாடவா, அதில் அப்படியே என் கதையை கூறவா, அன்றொரு நாள் மீராவும் கண்ணனை நினைந்தால் அவள் தலையெழுத்து ஏனோ அந்த மன்னனை மணந்தால் நாலு வரியில சொல்லிட்டாராம். திடுக்கிட்டு போனாராம் பாலச்சந்தர். என்ன மூணு மணி நேரம் வேர்க்க விறுவிறுக்க சொன்ன அப்படியே சாறு புழிஞ்சு நாலு நாலு வரியில கொடுக்குறாரு கவியரசர். அதுதான் கவியரசருடையது. எப்பயுமே கவிதா ஹோட்டலில் விஸ்வநாதன் எல்லாமே வந்துடுவாங்க, கவியரசர் வந்துடுவார்.